முதல் செய்தி சோழவந்தான், அதில் வந்து திருவாலவாயநல்லூர் அப்படின்னு ஒரு இடம். இங்கே வந்து அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு இருக்குது. அந்த இடத்தை ஆக்கிரமித்து காம்பவுண்ட் சுவர்லாம் கட்டியிருக்காங்க பள்ளிவாசல். இது சம்பந்தமாக வழக்கு இருக்குது. நீதிமன்றம் வந்து இது நத்தம் புறம்போக்கு, இது அரசுக்கு சொந்தமானது, இந்த ஆக்கிரமிப்பை ஏற்க முடியாது, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வருவாய்த்துறை அந்த அதிகாரிகளும் போலீஸ் பந்தோபஸ்தோட வந்து ஜேசிபி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அகற்ற வந்தால் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மிக பெரிய அளவிலே முற்றுகை போராட்டத்தை நடத்துகிறாங்க. அவங்க எந்த வேலையும் செய்ய விடப்படுறதில்லை. பிறகு பேசி பார்க்குறாங்க காவல்துறை, பிறகு அவங்கள கைது செய்கிறாங்க. அடுத்த கட்டமாக பெண்கள் வந்து அந்த ஜிபியை மறைச்சிக்கிட்டு பெரிய அளவு போராட்டம் நடத்திருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நான் ஒரு மதமாக எப்படி ஒரு நாட்டின் சட்ட ஒழுங்குக்கு எதிராக போர் தொடுக்கும் என்று பார்க்கிறேன். பெண்கள் அங்கே வர வேண்டிய அவசியம் என்ன? இப்போ காசாலையும் இஸ்ரேலையும் என்ன பிரச்சனை? பெண்களை முன்னிறுத்தி, குழந்தைகளை முன்னிறுத்தி அதே தானே பண்றாங்க. அவர்கள் தங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்களோ குழந்தைகளோ பாதிக்கப்படுவதை பற்றி அக்கறை இல்லாத ஒரு சமுதாயமாக, மதம் மட்டுமே முக்கியம் என்று நினைக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறார்கள் பார்க்க. சட்ட ரீதியாக ஆக்கிரமிப்பு அகற்றப்பட வேண்டும். இது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. செயல்படுத்த வேண்டியது யாரு? வருவாய்த்துறை. அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது யாரு? காவல்துறை. எல்லாரும் வந்தாச்சு. எல்லாரும் வந்து அந்த கம்பி வேலையை இடுங்கள் என்று சொன்னால், மாட்டேன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? கேஸ் நடக்குது. கேஸ்ல நீங்க ஜெயிச்சிருந்தா பரவாயில்ல, அது நத்தம் புறம்போக்கு தான், அரசு நிலம்தான், உங்கள் நிலமில்லை, மசூதிக்கான நிலமில்லை என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. அப்ப ஏன் கோர்ட்டுக்கு போனீங்க? கோர்ட் ஆர்டரே கேட்க மாட்டேங்கன்னா கோர்ட்ல ஏன் கேஸை நடத்துறீங்க? நடத்த வேண்டிய அவசியம் இல்லையே. ஓ, அயோத்தி தீர்ப்புல அதானே வந்தது. நீங்க என்ன சொன்னீங்க? கோர்ட் சொன்னால் கேட்போம் என்று சொன்னார்கள். கோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு சில எலிமெண்ட்ஸ் காட்சி பூச்சினதா அதுக்கப்புறம் காணாம போச்சு. அப்ப இவர்கள் கோர்ட்டு சொன்னா நாங்க கேட்க மாட்டோம் அப்படின்னா இவங்க கோர்ட்டு இவங்களை யார் எப்படி கட்டுப்படுத்துவா? சரி, சோழவந்தான் அப்படின்னு சொல்றீங்க. சென்னையில நம்ம பக்கத்துல இந்த கோயம்பேடுல கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு முன்னால நினைக்கிறேன், 2024 இதே மாதிரி ஒரு உத்தரவு, ஆக்கிரமிப்பு, இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிப்பு எடுக்கப்பட வேண்டும். இதே மாதிரி அதிகாரிகள் போறார்கள், ஒன்றும் நடக்கலை. சட்டம் ஒழுங்குன்னு பிரச்சனை வந்தது, எதுவுமே நடக்கலை. சரி, இதே பிரச்சனை மேட்டுப்பாளையத்தில் மேட்டுப்பாளையத்துல அதை எடுக்க போகும்போது அந்த பகுதியுடைய திமுக எம்எல்ஏ செல்வராஜ் அங்க வர்றார். இது மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விடும் அப்படின்னு சொல்றாரு.
முதல்வருக்கே கடிதம் எழுதுறார்.
முதல்வருக்கு கடிதம் எழுதுறாரு. என்னன்னா, எது சட்டம் ஒழுங்கு? ஒருத்தர் சட்டத்தை மதிக்கவில்லை, அவரை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்றால் பிரச்சனை யார் உருவாக்கணும் அவங்களை தூக்கி உள்ள போடுங்க, அப்படித்தான் நான் சொல்றோம். அப்ப நாங்க சட்டம் ஒழுங்கு பண்ணுவோம், ரவுடித்தனம் பண்ணுவோம், ஆகையினால எங்களை போலீஸ் ஒன்றும் சொல்லக்கூடாது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எதுவும் சொல்லக்கூடாது, நீதிமன்றத்தினுடைய சட்டம் எங்களுக்கு செல்லுபடி ஆகாது அப்படின்னா அவங்க யாரு என்ன கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க? சரி, ஜாகூர்லா மேல ஒரு கேஸ் உங்களுக்கே தெரியும்.
ஃபெமா கேஸ்.
நீதிமன்றமே ஃபெமா கேஸ், நீதிமன்றமே எந்த அளவுக்கு நீதிமன்றமும் வார்த்தை என்ன சொல்லுகிறேன் என்றால் மேட்னஸ் என்று தான் சொல்லுவேன். செக்குலர் ஃபீவர் நீதிமன்றத்தையும் பிடிக்கிறதா, பப்ளிக் டொமைன் கருத்து நீதிமன்றத்தையும் பிடிக்கிறதாங்கிறது பிடிக்கிறதுன்னு அர்த்தம். அதை வந்து நம்ம பிலிட்டில் பண்ணலை, ஆனால் அப்படி ஆகிறது அப்படிங்கிறது. ரம்ஜான் நேரத்தில் அவரை அரெஸ்ட் பண்ண வேண்டாம். சரி, இப்ப தீபாவளி அன்னைக்கு ஜெயந்திரரை அரெஸ்ட் பண்ணீங்க, இதே ஜெயலலிதா அரசாங்கம். சரி, அன்னைக்கு விட்டான மறுநாள் பண்ணலாமா? முன்னால் அதுக்கு முன்னால பண்ண முடியாதா? சரி, ரம்ஜானுக்காக ரைட்டு, ரம்ஜான் நேரத்துல ஒரு குற்றவாளி இஸ்லாமியரை அரெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு இந்திய சட்டத்துல எங்காவது இருக்கா?
நீ இந்திய சட்டம்னு கூட சொல்ல வேணாம், அம்பேத்கர் எழுதிய, ராகுல் காந்தி அப்படித்தானே சொல்றார்.
அம்பேத்கர் எழுதிய சட்டத்துல ரம்ஜான் நேரத்தில் இஸ்லாமியர்களை கைது செய்யாதீர்கள், தீபாவளி, பொங்கல், நவராத்திரி நேரத்தில் இந்துக்களை கைது செய்யாதீர்கள், கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் நேரத்தில் கிறிஸ்தவர்களை கைது செய்யாதீர்கள், அப்படி ஏதாவது சட்டம் இருக்கான்னு இந்த நாட்டில்? எனக்கு தெரியல. இந்த நீதிபதிகளுக்கு என்ன ஆகிறது, மதசார்பின்மைங்கிற வியாதி யார் யாருக்கு எப்படி எப்படி வருதுன்னு நமக்கு தெரியல. சரி, எத்தனை ரம்ஜான் ஆயிடுச்சு இன்னைக்கு? அதுக்கப்புறம் இன்னைக்கு வேலையே நடக்கலையே, கடைசியில இப்ப அது ரத்து அப்படிங்கிற மாதிரி பேசுற அளவுக்கு செய்தி ஆகிவிட்டது. அப்போ இஸ்லாமியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க பயப்படுகிறீர்கள். இப்ப ஆம்பூர்ல இப்ப ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சு, 22 பேரை தவிர எல்லாரையும் நீங்க அக்யூட் பண்ணியாச்சு.
அக்கேட் பண்ணு.
இது என்னன்னு நான் கேட்கிறேன். இங்கதான் அரசாங்கம் பயப்படுகிறதுங்கிற பார்வை நமக்கு வருகிறது.
அந்த கலவரத்துல ஈடுபட்டதே அந்த 22 பேர் தானே, 3000 பேர் கூடியிருக்கிறாங்க.
இல்லைங்க, நீங்க அந்த அன்னைக்கு அந்த வீடியோவை பார்த்தாலே அந்த பெண் போலீசுகளை இவர்கள் என்ன பாடுபடுத்துகிறார்கள்ங்கிறது நமக்கு தெரியுது.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு கொடுத்த காம்பன்சேஷன் விட ரொம்ப கம்மியா இருக்குதே.
ரொம்ப கம்மியா இருக்கு. அப்போ நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், அது அந்த காவல்துறை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை யாரால? இஸ்லாமிய பயங்கரவாதிகளால்.
அவங்கள நீங்க என்ன கண்டிச்சிருக்கிறீங்க? 22 பேருங்கிறது சார் மொத்தமும் சேர்ந்து தானே கலவரம் பண்ணாங்க. வெறும் 22 பேர் அந்த ஊர் அவ்வளோ பண்ணியிருக்க முடியுமா? பண்ணியிருக்க முடியாதுல்ல. அப்ப சட்டம் இஸ்லாமிய மாஃபியாக்களுக்கு, நாம் சொல்றோம் டெமோக்ரஸி இல்லை மாபோக்ரஸி என்று சொல்லுகிறோம். கும்பலா சேர்ந்தா சட்டம் தலை வணங்கி விடுகிறது, தலை குனிந்து விடுகிறது. இது ஆபத்தானது. இது குறிப்பாக இஸ்லாமிய சிறுபான்மை என்றால் சட்டம் படுத்தே விடுகிறது. இவர்களை நம்பி இந்துக்கள் வாழ்வது என்பது அவர்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள ஏற்பாடு செய்ய வேண்டும். செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு திராவிட மாடல் அரசு அவர்களை நிறுத்தி கொண்டிருக்கிறது என்று நான் நம்புறேன்.